இப்போ இந்த மீனை நம்ம எப்படி ஆயிருதுன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இது இந்த இடம் இருக்குல்ல, சரி, இதை நம்ம வந்து இப்படி எடுத்துடலாம். இது ரொம்ப ஈஸி தாங்க இந்த மீன் ஆயிடுது. என்னென்னா நான் எது கஷ்டமாக இருக்குன்னு சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, பாருங்க, அவ்வளோதான் முடிஞ்சிச்சா. இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு முள் மாதிரி இருக்கும். கை வச்சா நம்மளுக்கு தெரியும், சுருக்கு சுருக்குன்னு குத்தும். அதை அப்படியே இப்படி கட் பண்ணிடலாமா? அடுத்து இந்த வால் பகுதி இப்படி கட் பண்ணிடுறோமா? அடுத்து இந்த வால் பகுதியை கட் பண்ணிடுறோமா? எனக்கு வந்து கத்திரிக்கோலில் தான் அஞ்சா வரும், எனக்கு இதுவில் அருவாமனையில் வராது. அதே மாதிரி இந்த வால் பகுதியில் இருக்கு பாருங்கள், இந்த சொர சொரன்னு, இதை வந்து இதுதான் கொஞ்சம் கஷ்டம் கட் பண்ணுறது. இதை பாருங்கள், நல்லா இதை கொஞ்சம் நல்லா இப்படி கட் பண்ணணும். பண்ணிங்கன்னா இதை வருது பாருங்கள், இதை பாருங்கள், இந்த மாதிரி வரும். இதை பாருங்க, இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவே ஈஸி. இப்போ நான் க்ளீன் பண்ணிடுறேன் பாருங்கள். சும்மா கொஞ்சம் தண்ணி பிடிச்சி உள்ளே இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணிடுமா. மெயினாக இங்கே ஒரு முள் இருக்கும், அதை கட் பண்ணி எடுங்க. இல்லைன்னா கையில் நான் அந்த முள் செம்மையாக குத்தும். இதில் அவ்வளோவா வந்து இந்த இது பெறால் சொல்லுவாங்க, அது இருக்காது. இது பாருங்கள், அவ்வளோவா கிடையாது, இதில் ரொம்ப கிடையாது. ஓகேவா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, இந்த மீனை ஆஞ்சாச்சு, தெரியுதுங்களா? இப்போ இதை வந்து எல்லாத்தையும் ஆஞ்சிட்டு மஞ்சத்தூள் போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா மீன் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் இதை வந்து கொஞ்சம் மீன் குழம்பு வச்சுட்டு கொஞ்சம் மீன் வறுத்துருவேன். இது வறுத்தா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, குழம்பும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீன் கிடச்சா நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.